வணக்கம் மாரி நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே. <clears throat> வர வர எனக்கு வந்து இந்த பொய் பேசுறதுனாலே பிடிக்க மாட்டேங்குது. உங்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் எப்படி போச்சோ போகட்டும், அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. காலைல வருவேன், நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லி உருட்டுவேன். சில விஷயங்கள் வந்து உண்மையாக பேசினா கூட வந்து இந்த உருட்டுறதுனால அது பொய்யா போயிடுது. அதனால் இப்போ இனிமேல் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, பொய்யே பேசக்கூடாது வாழ்க்கையில். இனிமே இது வரைக்கும் நடந்தது வரைக்கும் விடுங்க. நேற்று கூட சொன்னேன், வரும்போது வண்டி பஞ்சர் ஆயிருச்சு, சூரியன் படத்தில் வர்ற சரத்குமார் மாதிரி எந்திரிச்சு ஷோல்டர்லேயே தூக்கி ஸ்டெப்னியை மாற்றினேன் அப்படின்னு சொல்லிலாம் புழுகுனேன். அதெல்லாம் பொய். ஆனால் சினிமா வாய்ப்புங்கிறது வந்து உண்மை. நேற்று ஆடிஷன் போனது, ஒரு ஆடிஷனில் கலந்துக்கிட்டது எல்லாமே உண்மை. அதுபடி வந்து நான் இப்போ என்ன சொல்கிறேங்கிறத மாத்திரம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. என் மனசில் உள்ளதை தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதை நம்புறது நம்பாதது உங்கள் இஷ்டம், சரியா? பொய் வந்து ஒரு மனுஷன் பேசலாம், என்னைய மாதிரிலாம் ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாது, சரியா? இனி அதை நான் குறைச்சிக்கிறேன்னு இல்லை, முடிஞ்ச அளவுக்கு முழுசாகவே தவிர்த்துடுறேன், ரைட்டா? எனக்கு என் குடும்பத்தை பார்க்கணும். எனக்கு வந்து அந்த குடும்பத்து மேலே உள்ள அந்த தவிப்பு, ஏக்கம், ஏன்னா என் உள் மனசுலேருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இதில் பொய் கிடையாது. என்னடா வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற அளவுக்கு என் வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு தனிமையவும், என்னதான் நான் சூர்யா கூட இருந்தாலும், ஊர் ஊராக சுற்றினாலும், அங்கங்கன்னு போயிட்டு வந்தாலும், குடும்பம், பிள்ளைங்க, பேரன், இந்த மாதிரி வந்து நினப்பு வந்து எனக்குள்ளே வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. <clears throat> என் உடம்பு தான் சுற்றுது உலகத்தை, ஆனால் என் உள்ள முழுசாக வந்து என் வீட்டு பக்கமே இருக்குது. இது இவகிட்ட சொன்னாலும் இவ புரிஞ்சுக்கிற மாட்டா. இன்னைக்கு கூட காலைல இந்த கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளானை போட்டு, உனக்கு என்ன வேணும், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஏதாவது காய்கறி வாங்கி தரேன், செஞ்சுட்டு நீ பாட்டுக்கு இரு, நான் போய் அங்கே இன்றைக்கி ஒரு நாளாவது ஃபுல்லாக இருந்துட்டு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு ஒரு லைவை போட்டு முடிச்சுட்டு 7 மணிக்கு மேலே வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னேன். மூஞ்சியை தூக்கிட்டா. இவ கூட எத்தனை நாள் தான் நான் இருக்கேன், நீங்களே பார்க்குறீங்க. இங்கேருந்து சென்னைக்கு போனேன் ஃபஸ்ட்டு, திருப்பி அங்கேருந்து வந்தேன், நெக்ஸ்ட்டு அப்படியே கோயம்புத்தூருக்கு போனேன், வாய்தா அட்டன் பண்ணேன், திருப்பி கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு போனேன், அங்கே ஒரு 550 கிலோமீட்ரு திருப்பி இன்டர்வியூ கொடுத்து பயில்வான் ரங்கநாதன் இன்டர்வியூ முடிச்சுப்புட்டு ஆடிஷன் போயிட்டு ரிட்டர்ன் மதுரைக்கு வந்திருக்கோம். 1000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டியிருக்கோம். 5 நாளாக இவ கூட தான் வந்து இவ மூஞ்சியை தான் பார்த்துக்கிட்டு என் வீட்டுக்கும் போகல, என் பப்புவையும் பார்க்கல, என் பேரனையும் பார்க்கல, சுமியும் பார்க்கல. நீ இவ நினைக்கிற மாதிரி இப்போ நான் என்னமோ போய் சுமி கூட சேர்ந்து குடும்பம் நடத்த போகிற மாதிரியும் அவளுக்கு போய் எல்லாம் வந்து செய்ய போகிற மாதிரியும் இவ நினச்சிக்கிட்டு இருக்கா. இப்போ வரைக்கும் சொல்கிறேன், மனசாட்சிப்படி தான் நான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கேன், அதுபடியே சொல்கிறேன். வாங்கின இன்டர்வியூ காசு, சம்பள காசு, இது போக அன்னைக்கு போய் இன்டர்வியூ கொடுத்த காசு, எல்லா காசையுமே வந்து இவகிட்ட தான் கொடுத்தேன். இவ அதிலேருந்து எனக்கு வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுக்கு ஃபாஸ்ட்ராக்குக்கு அப்பப்போ வந்து அதில் ரூபா போட்டால் மீதி காசு எதையுமே இவகிட்ட இருந்து நான் வாங்கலை. ஒரு குடும்ப தலைவியாக என் பொண்டாட்டிக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை அப்படியே இவளுக்கு நான் கொடுக்குறேன், இல்லைனே கிடையாது. ஆனால் எனக்கும் என் பொண்டாட்டி மேலே அன்பு பாசம் இருக்குமா இருக்காதா? எத்தனை நாள் தான் வந்து நான் வந்து உனக்கு அடிமையாகவே இருப்பேன். முந்தா நாள் கூட ஒரு லைவ் பேசிக்கிட்டு இருந்தேன் போல, எவனோ ஒரு சேனல்காரன் கட் பண்ணி போட்டிருக்கேன், இந்த பேக்கடிக்காரன்.
பொண்டாட்டினா எனக்கு ரொம்ப உசுறு, என் குடும்பம் தான் எனக்கு கோயில் அப்படிங்கிறேன். பக்கத்தில் படுத்திருந்தவ எந்திரிச்சு வந்து என்னது கோயில் அப்படின்னோன்னா, இல்லைம்மா குடியிருந்த கோயில் படத்துக்கு போகிறேன்னு சொன்னேன், எம்ஜிஆர் ஐயாவும் ஜெயலலிதா அம்மா நடித்த படம்னு சொல்லி அப்படி சமாளித்தேன். எனக்கு இதில் நான் எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, என்னைய வந்து ஏதாவது ஒரு வார்த்தை கூட சுதந்திரமா என் குடும்பம் பிடிக்கும், என் பொண்டாட்டி எனக்கு பிடிக்கும், என் பிள்ளைங்க பேரையும் கூட நான் வாழணும் அப்படின்னு சொல்றதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லைன்னா இதுக்கு பேர் ஒரு வாழ்க்கையா? என்னதான் சம்பாரிச்சு லட்ச லட்சமாக கொடுத்து கோடி கோடியாக கொடுத்தாலும் கட்டின பொண்டாட்டி கூட குடிசையில் உட்காந்து அந்த கூழை குடிக்கிறதையும் கஞ்சி குடிக்கிறது தான் வந்து மனுஷனுக்கு நிரந்தரம். அதுதான் பிடிக்கும், அதுதான் சந்தோஷம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இவ அதை வந்து புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. என்னதான் இருந்தாலும் வந்து இவ முழுசா என்னை வேணும்னு நினைக்கிறா, அதே நேரம் முழுசா என்னை அடிமையாக வச்சிருக்கணும்னு நினைக்கிறா. நான் இதை சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க. எங்கள் நிலைமைக்கெல்லாம் நாங்கள் என்னைக்கோ இந்த மீடியாவுக்குள்ளே வந்து ஒரு பப்ளிசிட்டி ஆகி இப்போ பப்ளிசிட்டி ஆகிட்டோம். அது வந்து நெகட்டிவ் ஃப்ரேமில் ஒரு பாசிட்டிவாக வந்து நம்மளை வந்து ஒரு படத்துக்கு கூப்பிட்றது, ஒரு இன்டர்வியூ கூப்பிட்றது, இதெல்லாம் வந்து இப்போ தான் நடக்குது. ஒரு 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 மாதம் கூட இல்லை, இந்த ஒரு வாரமாகத்தான் எப்போ இந்த செட்டப் கிளவி உள்ளே போனாலும் இதுக்கப்புறம் தான் நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னுக்கு வரணும். சரி, ஒரு படத்தில் தலையை காட்டிட்டோம்னா அதுக்கு அடுத்தடுத்து அது ஃபோக்கஸ் ஆச்சுன்னா எல்லாரும் பார்ப்பாங்க, மீடியா பார்க்கும், சினிமா ஃபீல்டு பார்க்கும், சின்னத்திரை வெள்ளித்துறை பார்க்கும். அப்படிம்போது நம்ம பெரிய ஆளாயிரலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஆசை. அது ஆசை பேராசை கிடையாது, நியாயமான ஆசை. அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் என் குடும்பங்கிறது எனக்கு ஒன்று வேணும். எனக்கு அப்பப்போ வந்து எனர்ஜி பூஸ்ட் கொடுக்கறது, மன நிம்மதியை கொடுக்கறது. எவ்வளவுதான் பணம் எவ்வளவுதான் வந்தாலும் எனக்குன்னு இருக்கிற அந்த நிம்மதியை வந்து எனக்கு என் மனசை வந்து இன்னும் வந்து இவ புரிஞ்சுக்கிறல. எவ்வளவுதான் இவ வந்து நினைக்கிறாள்ல நம்மளுக்கு சிக்கா கூடவே இருக்கணும், முழுசா வேணும்னு நினைக்கிறாள்ல, அதே மாதிரி அதுல இருந்து ஒரு 10% சுமி நினைக்க மாட்டாங்களா? 20-25 வருஷமா குடும்பம் நடத்தினவங்க, 3 பிள்ளை எனக்காக பெத்தவங்க, சரி நம்ம புருஷன் இப்படிதான் போறாரு, ஊர் ஊரா சுத்துறாரு, பாவம் கஷ்டப்படுறாரு, அலையிறாரு, நம்ம கூட வந்து ஒரு நாளாவது, ஒரு நாள் கூட இல்லை, சில மணி நேரங்களாவது செலவழிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் ஏங்காத? முந்தா நாள் கூட பார்த்தேன், பப்புவோட வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க சுமி. இதே வந்து கணவன் கூட உட்காந்து சந்தன காட்டுக்குள்ள பாட்டு பாடி நான் ராஜகிரண் மாதிரியும் சுமி சங்கீதா மாதிரியும் இருந்த காலம் ஒரு காலம். இன்னைக்கு புருஷன் கூட சேர்ந்து ஒரு டூயட்டோ ஒரு பாட்டோ போட முடியாத நிலைமை. அதே மாதிரி கூட இருக்கிற அந்த நாய்க்குட்டியை வச்சு அது கூட விளாண்டுக்கிட்டு, பேரன் பிள்ளைகளோட விளாண்டுக்கிட்டு குடும்பம் அவங்களும் நினச்சிருந்தா என்னைய மாதிரியே கால் கிளப்பி போயிருந்தா இப்போ அவங்களுடைய நிலைமையை பாருங்க, கரெக்டாக இருக்காங்கல்ல வீட்டில். என்னதான் அவள் வாயிலிருந்து இந்த உதயகுமார், அந்த சசிகுமார், சரத்குமார் இப்படி சொன்னாலும் அவங்க இப்போ வரைக்கும் வீடு தாண்டலையில, படிதாண்டா பத்தினியாக தானே இருக்கிறாங்க. எவ்வளவுதான் வாய் பேசினாலும், வாய் துடுக்கா பேசினாலும், இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சாலும் இப்பயும் அவங்க என் நினப்புல தானே இருக்காங்க. அந்த நினப்பு இருக்க போய் தானே அவங்க டெய்லி உட்காந்துக்கிட்டு கூத்தியா இவர் இப்படி போயிட்டாரே, அவ வப்பாட்டி பக்கம் போயிட்டாரே, நம்மளை கண்டுக்கிற மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற அந்த எண்ணம், ஏக்கம், தவிப்பு அவங்களுக்குள்ளே இருக்குல்ல. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்கிறேன் நான். இதெல்லாம் நான் கேட்க வேண்டியதே கிடையாது. இது வந்து என் உரிமை. கணவன் மனைவி நாங்கள் ரெண்டு பேரும் அங்கீகாரமான ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி ஒரு கல்யாணம் முத்திரை பதித்த ஒரு தம்பதிகள் நானும் சுமியும். அப்படி இருக்கும்போது எங்களுக்குள்ள நாங்களே சந்திக்க முடியாமல், பேச முடியாமல், பழக முடியாமல் இப்படி போனதுக்கு காரணம் முழுக்க முழுக்க சூர்யாவுடைய சுயநலம் அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எவ்வளவுதான் அவளுக்கு காசு கொடுத்தாலும், எவ்வளவுதான் அவளுக்கு வந்து எல்லாம் செஞ்சாலும், நான் வந்து இவ கூடவே இருக்கணும், கடைசி வரைக்கும் என்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறா. அதுக்கு நம்ம வந்து இந்த ஒரு இது சொல்லுவாங்கல்ல, இந்த ஜென்மம் இல்லை அடுத்த ஜென்மத்தில் வேணால் நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக ஒரு இதாகி கல்யாணம் முடிச்சு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம்ப்பா, அடுத்த ஜென்மத்தில் சந்திப்போம் அப்படிங்கிற கதை தான். ஏன்னா இந்த ஜென்மத்தில் நீ எவ்வளவுதான் என்னை நீ வந்து உன் வசத்தில் வச்சுக்கிறலான்னு நினச்சாலும் நடக்கிறது தான் நடக்கும். என் மனசு என்கிட்ட இல்லை, ஓப்பனாக தான் நான் சொல்கிறேன். இதுக்கு மேலே வந்து இவ என்னை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி என்னை அடிமைத்தனமாக்கணும், என்னுடைய பேச்சிலையும் சுதந்திரத்துலையும் தலையிட்டா அப்படின்னா நான் மொத்தத்துக்கு என் குடும்பத்தோட போகிற மாதிரி தான் எனக்கு பிளானு. ஏன்னா இப்போ இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீங்கள் நிறைய பேர் சொன்னதை வச்சு சொல்கிறேன் நான். அதுதான் செட்டப் கிளவி தான் உள்ளே போயிட்டால. இனிமேல் வந்து உங்களுக்குன்னு சொல்லி ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, உங்கள் பையனுடைய எதிர்காலத்தை பாருங்கள். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிங்க. அவனுக்கு இத்தனை நாள் இந்த இப்போ என்ன கிட்டத்தட்ட இப்போ அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.5 மாதம் ஆச்சு போக்சோவில் இருந்து வெளியே வந்து. ஆனாலும் இப்போ வரைக்கும் அவன் ஒரு வேலைக்கு போகல, இப்போ எங்கேயும் வேலை கிடைக்கல. எங்கேயாவது போய் இப்போ வேலை கேட்டாலும் நீ இந்த தம்பி தானப்பா, உன்னை தான் நாங்கள் நியூஸ் சேனலில் பார்த்தோம்ல அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லி சொல்லியே 2-3 இடத்துல உங்களுக்கே தெரியாமல் நான் போய் ரெக்கமெண்டேஷன் பண்ணி நான் போய் இந்த கம்பெனிக்கு போய் கேள்றேன், அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன் அப்படிலாம் சொன்னேன். அங்கெல்லாம் போயிட்டு நீ போயிட்டு வாப்பா, இந்த பொண்ணு பார்க்குற கதை தான், பொண்ணை பார்த்துருவாங்க, பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு போய் லெட்ரு போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா. போனவுடனே நாங்கள் ஃபோன் பண்ணுறோம்னு சொல்லுவாங்க தெரியுமா. எதுக்காக அது? பொண்ணை பிடிக்கலன்னு அர்த்தம். அதனால தான் போய் லெட்ரு போடுறோங்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த பையன் விஷயத்துலையும் இன்டர்வியூக்கு போகிறான், அட்டன் பண்ணுறான், கரெக்டாக அவனுக்கு நல்ல நாலேஜ் இருக்குது. ஆனாலும் நீ போப்பா நாங்கள் சொல்லி விட்றோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்களாம். கிட்டத்தட்ட இதே மாதிரி 3-4 இடத்துக்கு அவன் போயிட்டு போயிட்டு வந்துட்டான். திருப்பி கூட நான் வந்து சூர்யாவுக்கே தெரியாமல் 4-5 இடத்துல கம்பெனிகள் எல்லாம் பேசி இன்டர்வியூக்கு போய் அட்டன் பண்ணுறான்றதுக்கு கூட போங்கத்தா நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, நானும் போய் ஆசை ஆசையாக போய் வேலைக்கு போயிடலான்னு சொல்லி இன்டர்வியூக்கு போகிறேன். ஆனால் போகிற இடத்துல எனக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, என்னை அப்படியே மேலேயும் கீழே ஏற இறங்க பார்க்குறாங்க, எனக்கு உண்டான மரியாதை இல்லை, எனக்கு ஒரு மாதிரி அவமானமாக இருக்குது, வேலைக்கு போய் சேர்த்துக்கிட்டா பரவாயில்ல, இன்டர்வியூ போய் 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 எனக்கே வந்து இப்போ ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சு எனக்குள்ள, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கிற அளவுக்கு கண்ணீர் விடுறான். அப்படிங்கும்போது நான் அவனுக்கு ஏதாவது செஞ்சு ஆகணும்ல, ஒரு குடும்பத் தலைவனா பெத்த தகப்பனா என் பிள்ளைக்கு ஏதாவது நான் செய்யணும்ல, அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். நான் இங்கேயே இப்படி உட்காந்துக்கிட்டு உன் கூடயே ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு சினிமா வாய்ப்புக்கும் இன்டர்வியூக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன்னா அவங்கள யார் பார்க்கறது? அவனுக்குன்னு சொல்லி இப்போ என் வாழ்க்கை என் எதிர்காலங்கிறதெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது. எனக்குன்னு சொல்லி இனிமேல் நான் போய் எதுவும் சொத்து சேர்க்கவோ இல்லை வந்து ஏதாவது பணம் சம்பாரித்து அதனால் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தோ எனக்கு பிரயோஜனம் இல்லை. நான் அந்த வாழ்க்கையெல்லாம் பார்த்துட்டேன், அதெல்லாம் கடந்து வந்துட்டேன். இனிமேல் நான் இருக்கணும்னு நினைக்கிறது என் குடும்பத்துக்காகவும் என் பிள்ளைகளுக்காகவும் உனக்காகவும். நான் அதுக்காக உன்னைய வந்து மொத்தத்துக்கு வந்து கை கழுவி விட்டுட்டு எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. என் குடும்பம் எனக்கு முக்கியம், அதே மாதிரி நீயும் முக்கியம். என் குடும்பத்தை உனக்கு செலவழிக்கிற நேரத்துலேருந்து சில மணி துளிகளை அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு ஒதுக்குன்னு சொல்கிறேன். ஆனால் இவ அதை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறா. புரியாதவளுக்கு எப்படின்னா முள்ள முள்ளால் எடுக்கணுங்கிற மாதிரி விஷத்துக்கு முறிவு ஒரு விஷம்தான். அதை மாதிரி இவளை விட்டு விலகுறேன்னு சொல்லி விரிசலை இவ வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறோம், என் வாழ்க்கையை முழுசாக அங்கே கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாதான் இவ அடங்குவா போல. அது வரைக்கும் என்னைய போட்டு ஆட்டி படைக்கிறா. ஓப்பனாக தான் சொல்கிறேன். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி நான் பேசுகிறது எல்லாமே முழுக்க முழுக்க உண்மை. இதில் வந்து பொய் பேசி எனக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. உங்கள்கிட்ட வந்து இதை ஏன் சொல்கிறேன்னா எனக்கு ஒரு ஆறுதல். என் தங்கச்சிகள்கிட்ட சொன்னால் இந்த மாதிரி அண்ணனுக்கு ஆசையாக இருக்குமா, என் குடும்பத்தோட போகணும், பிள்ளைகளை பார்க்கணும், என் சுமி கூட கொஞ்சம் நேரம் பேசணும், பழைய மாதிரி வந்து ஒரு அவங்க கையால் ஒரு பச்சை தண்ணி அள்ளி கொடுத்தா கூட அதை வந்து பால் பாயாசமாக குடிக்கிற அளவுக்கு எனக்கு இப்போதைக்கு தோணுது. அவங்க வந்து விஷத்தை கொடுத்தா கூட அதை அமிர்தமாக சாப்பிடணுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு எனக்கு பிரிவு வாட்டுது. ஓப்பனாகவே சொல்கிறேன். இதை வந்து இவ வந்து அந்த இது வலிகள் வேதனைகள் ஒரு குடும்பம் இவளுக்கு வந்து இவ புருஷன் சரியில்லாமல் போனான், ஒரு குடிகார புருஷன் அமைஞ்சான், அதனால இவளுடைய வாழ்க்கை வந்து சின்னாபின்னமாக போச்சு. அதனால இவளுக்கு வந்து இவ புருஷனை பிடிக்கல. ஆனால் எனக்கு வந்து என் பொண்டாட்டி அப்படி கிடையாது. என் பொண்டாட்டி செஞ்ச ஒவ்வொரு தப்புக்கும் பின்னால் வந்து நான் தான் காரணமாக இருந்திருக்கேன். ஏன்னா என் கூட இருக்கும்போது எந்த தப்பும் நடக்கலை. நான் உன் கூட வந்ததுக்கப்புறம் தான், இந்த சூர்யா கூட வந்ததுக்கப்புறம் தான், கடந்த 5-6 வருஷமாக தான் அவங்க எத்தனை தான் ஒரு பொண்ணு வந்து பொறுமையாக இருப்பாங்க. அவங்களுக்குன்னு சொல்லி ஆசாபாசங்கள் இருக்கும், யாராவது ரிலாக்ஸாக பேசணும்னு தோணும், ஒரு வடிகால் தேவைப்படும், இல்லைன்னா வந்து தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்படி அவங்க போய் யாருக்கிட்டையாவது அவங்க ஆதங்கத்தை கொட்டுனா அது ஆடியோவாக ரிலீஸ் ஆயிடுது. அதனால ஏற்படுற விளைவுகளையும் அவங்க சந்திச்சிட்டாங்க. யாருக்கிட்டையாவது பேசுனா அது வீடியோவாக ரிலீஸ் ஆயிடுது. அதனுடைய பலனை அனுபவிச்சிட்டாங்க. இப்போ பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஆதரவுங்கிறது நான் ஒரு ஆள் தான். என்னைய பற்றி உங்களுக்கே தெரியும். இவளே என் கூட 6 வருஷமாக இருக்கா. இவளை பற்றின ஏதாவது ஒரு அந்தரங்கங்களோ ரகசியங்களோ ஏதாவது வெளியாகுதா? ஆகாது. ஏன்னா நான் வந்து அந்த அளவுக்கு அவளை நம்பிக்கையாக வச்சுருக்கேன். என் மேலே அவள் நம்பிக்கை வச்சதுக்கு நான் விசுவாசமாக நான் நடக்கிறேன். எந்த ஒரு விஷயமுமே வந்து என்கிட்ட இருந்து எப்பயுமே வராது. ஏன்னா வர்ற அளவுக்கு நடக்காது, தவறுகளும் நடக்காது, நடக்க விடமாட்டேன். அதனால தான் சூர்யா என்னை இப்போ வரைக்கும் என் கூடவே இரு, என் கூடவே இருன்னு சொல்லி வச்சிருக்கா. ஏன்னா இவளை விட்டுட்டு நான் போயிட்டேன்னா அடுத்த நிமிஷம் இவ வாழ்க்கை எப்படி சின்னாபனம் ஆகும்னு சொல்லி அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. என்னைய விட ஒரு சாமர்த்தியமான, ஒரு திறமையான, ஒரு பக்கபலமான ஒரு ஆண் கிடைக்கிறதுக்கு இவளுக்கு கஷ்டம். எப்படி வந்து எல்லாருமே ஒரு பெண்ணின் ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால ஒரு பெண் இருக்கான்னு சொல்லி சொல்றாங்களோ, அதை மாதிரி இவளுடைய தோக்காம இருக்கிறதுக்கு காரணம், இவ இப்ப வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு காரணமா நான் இருக்கேன். அப்படிங்கும்போது அவ என்னைய விட்டுட்டானா என்ன இவ வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னைய வந்து உடும்பு புடியா புடிச்சு வச்சிருக்கா. அதே நேரம் என்னையும் கொஞ்சம் ரிலாக்ஸா விடணும். அப்பதான் என் பிள்ளை குட்டியோட போய் நானும் இப்போ ஒருத்தன் வெளிநாட்டுக்கு ஒருத்தர் வேலைக்கு போறாரு, ஒரு துபாயோ இல்லை வந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் அங்கே போய் ஒரு வருஷமோ 2 வருஷமோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு கடைசியாக அந்த ஒரு 3 மாதம் லீவில் வந்து பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருக்கிறாரு பார்த்தீங்களா? அதுக்குத்தான் அவர் அந்த 3 வருஷம் கஷ்டப்படுறாரு. அதுக்குத்தான் அவர் போய் அந்த 3 வருஷம் தனிமையவும், 3 வருஷம்னு இல்லை, சில பேர்லாம் 10 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு போய் இருந்துட்டு அந்த 10 மாதம் லீவில் வந்து இல்லை 10 நாள் லீவில் வந்து பிள்ளை குட்டியோட இருக்கிறாங்கன்னா அந்த சந்தோஷத்துக்காகத்தான் அவங்க போய் உழைக்கிறாங்க. நம்ம எங்கே போனாலும் உழைச்சாலும் அந்த குடும்பங்கிற அந்த நோக்கம் அவங்களுக்கு மைண்ட் தாட்டு பூராமே அந்த ஃபேமிலி மேலே தான் இருக்கும். அந்த வந்து 10 நாள் இருந்துட்டு போகிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அதை மாதிரி தான் நான் கேட்குறேன். நான் ஒன்றும் வெளிநாட்டுக்கு போகல, இங்கே இவ கூட இருக்கிறதும் ஒரு வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி தான். இவ கூட இருக்கிறேன், இவ கூடவே 5-6 வருஷம் போயிட்டேன், குப்பை கொட்டிட்டேனாலும் எனக்கு போய் என் வீட்டோட ஒரு நாள் அவங்க கூட போய் செலவிட்டுட்டு வந்தா தான் எனக்கு ஒரு சக்தி மாதிரி. சரி ரைட்டு, நம்ம குடும்பம் நல்லா இருக்கு, நம்ம எங்கே போனாலும் அந்த குடும்பத்தோட வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனால் அதன் உண்டான சந்தோஷத்தை வச்சு அடுத்து இன்னும் ஒரு மாதத்துக்கு நம்ம ஒரு 10 நாளோ ஒரு மாதமோ இவ கூட இருக்கும்போது எனக்கு அந்த வழி தெரியாது. ஆனால் இவ என்ன பண்ணுறா, முழுக்க முழுக்க வச்சு அடிக்கிறா. போகவே கூடாது, பார்க்கவே கூடாது, அங்கே போகணும்னாலே மூஞ்சியை தூக்குறது, சுண்டுறது, எதனாலும் அப்படியே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு அழுகிறது, அடிக்கிறது, வேற வேற செயல்களில் மண்டையை பிடிச்சி முட்டுறது, சண்டைகள், இதெல்லாம் இதனால தான் வருது. நான் சொல்கிறது எனக்கும் ஆசாபாசங்கள் இருக்கும். அது வந்து பணமாக இல்லை. பணம் எவ்வளோ வேணும் உனக்கு சொல்லு, லட்சமா கோடியா சம்பாரிச்சு தர்றேன், வீடு வேணுமா கார் வேணுமா வாங்கி தர்றேன், ஏசி வேணுமா கட்டில் சுகம் வேணுமா நான் தர்றேன். ஆனால் அவங்களுக்குன்னு சொல்லி இருக்கிறது என் முகத்தை என் பேரன் பார்க்கணும், என் பேரன் வந்து முகத்தை பார்த்து அவனுடைய பேச்சு மழலை குரலை நான் கேட்கணும், என் குடும்பத்தோட என் பையங்க கூட கொஞ்சம் நேரம் செலவிடணும். இதுதான் என்னுடைய விருப்பம். அந்த 10 நிமிஷம் தான் எனக்கு, பல கோடி வேணாம், அந்த 10 நிமிஷம் சந்தோஷம் போதும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எனக்கு என்னதான் இருந்தாலும் காம ரீதியாகவும் காதல் ரீதியாகவும் பண ரீதியாகவும் உங்ககிட்ட சந்தோஷம் கிடைச்சாலும் அந்த பாசம் அந்த அன்புங்கிறது எனக்கு அந்த ஒரு நிமிஷம் கிடைக்கிற சந்தோஷம் எனக்கு எப்பயுமே வேணும். அது இல்லாமல் போயிட்டா நான் ஏக்கத்திலே செத்து போயிடுவேன், குடும்பத்தை பிரிஞ்ச அந்த தவிப்பிலேயே நான் போயிடுவேன். அதை நீ எனக்கு கொடுக்காத. என் கண்ணிலேயே உங்களுக்கு தெரியும் அந்த கவலைகள், என்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிற வருத்தம் வேதனை எல்லாமே என்னைய பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னதான் அண்ணே வந்து வெளியே வாயில சிரிச்சாலும் உள்ளுக்குள்ளே வந்து அவர் அழுதுகிட்டு இருக்கிறாரு, அவருடைய குடும்பத்தை அவர் பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறாரு. என்னதான் அந்த அம்மா சுமி அம்மா இவ்வளவு பிரச்சனைகள் பண்ணாலும், இவ்வளவு தூரம் வந்து அவங்கள அவரை திட்டினாலும், இதே கேள்வி தான். ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னை எச்சக்கலை நாயின்னு இருக்காங்க. என்னைய போய் இந்த கூட்டி கொடுத்தவன் இருக்காங்க. சுமி எல்லாமே கேட்டாலும் எனக்கு எப்படி தான் இருந்தாலும் சுற்றி சுற்றி அங்கே தான் சுமி சுமின்னு சொல்லி என் குடும்பம் அப்படிங்கிற நினப்பு எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து நான் வந்து ஒரு பெருமைக்காக சொல்லலை. ஏன்னா யாராக இருந்தாலும் இது ஒரு பாடமாக வச்சுக்கோங்க. எங்கே சுற்றினாலும் கடைசியில் அவங்களுடைய குடும்பங்கிறது ஒன்று அவங்களுக்கு முக்கியம். அதே தான் எனக்கும் நான் எதிர்பார்க்குறேன். அந்த வாய்ப்பை வந்து கொடுக்கணும். இல்லை நானே அந்த வாய்ப்பை தட்டி பறிச்சுக்கிருவேன். நான் அதுக்கப்புறம் வந்து நீ வந்து என் கூட சண்டை போட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒருத்தவங்க ஒரு விஷயத்துக்காக கேட்குறாங்களா கொடுக்கணும், கெஞ்சுறாங்களா அனுமதியை கொடுத்துடணும். அதையும் தாண்டி மிஞ்ச விடுறது நம்ம கையில தான் இருக்கு. இன்னைக்கு நான் கேட்குறேன், இங்கே நான் போறேன்னு சொன்னா விட்டுட்டேன்னா உனக்கு மரியாதை இல்லை. நீ போகக்கூடாதுன்னு தடுத்த உன்னை மீறி போனால் உனக்கு அது அசிங்கம், அவமானம். அதை நீ யோசிச்சுக்கிட்டு நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் என்னுடைய கருத்து. நான் பேசுனது ஏதாவது தப்பு இருந்தால் நீங்களே சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். Thank you.